ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் தொடங்கப்பட்ட பாரதிய ஜனசங்கத்தின் முதல் தலைவரான டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்கள் முதன்முறையாக கலாச்சார நம்பிக்கை, ஒற்றுமை மற்றும் தற்சார்பு ஆகியவற்றில் வேரூன்றிய வேறுபட்ட தேசியவாத கொள்கையை வழங்கினார். தேசியம் என்பது பிராந்தியவாதம் அல்லது அரசியல் திருப்தியை விட பாரதிய கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் நம்பினார். சுதந்திரத்திற்கு பிந்தைய கொள்கைகள் தேசிய ஒருமைப்பாட்டை பலவீனப்படுத்துவதாக கருதி அவர் அவற்றை கடுமையாக விமர்சித்தார். ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தையும் சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதையும் அவர் உறுதியாக எதிர்த்தார். ஒரே நாட்டில் இரண்டு அரசியலமைப்புகள், இரண்டு பிரதமர்கள் மற்றும் இரண்டு கொடிகள் இருக்க முடியாது என்று அவர் முழங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்து மூன்றில் இந்த நடைமுறையை எதிர்ப்பதற்காக அவர் அனுமதிச் சீட்டு இன்றி ஜம்மு காஷ்மீருக்குள் நுழைந்தார். அங்கு அவர் கைது செய்யப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்து மூன்று ஜூன் இருபத்து மூன்று அன்று காவலில் இருந்தபோதே காலமானார். அவரது மரணம் நிகழ்ந்த சூழல் இன்றும் ஒரு வரலாற்று விவாதப் பொருளாகவே இருந்து வருகிறது. நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக ஒரு முறையான எதிர்க்கட்சி தொகுதியை உருவாக்க டாக்டர் முகர்ஜி உதவினார். அவர் நேருவின் மத்தியமயமாக்கல் கொள்கையையும் சார்பு நிலையை வளர்க்கும் திட்டங்களையும் தொடர்ந்து எதிர்த்து வந்தார். அவரது அரசியல் தத்துவம் கலாச்சார வேர்கள் மற்றும் பொருளாதார தற்சார்பு கொண்ட ஒரு வலுவான குடியரசை வலியுறுத்தியது. அவரது தொலைநோக்கு பார்வை ஜம்மு காஷ்மீர் ஒருங்கிணைப்பு குறித்த தேசிய விவாதத்தை வடிவமைத்தது. அவர் அமைத்த கருத்தியல் அடித்தளமே பிற்காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியாக பரிணமித்தது.